வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிகவும் முக்கியமான பதிவு. ஆங்கில புது வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதாவது நம்ம வந்து இந்த இந்தியாங்கிறது வந்து பரதக்கண்டம். ஆனால் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் இந்த மூன்று யுகங்களிலுமே முழுக்கவுமே இது பாரத தேசம்தான் இருந்தது. இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே ஆண்டிருந்தான். இந்த கலியுகம் ஆரம்பித்தோம்னா அது வந்து தனித்தனியாக பிரிஞ்சு போச்சு. America, Europe, Australia, Canada, Russia, India அப்படின்னு அது ஒவ்வொரு கண்டமும் ஆயிடுது. அதில் இந்தியாங்கிறது பரதக்கண்டம். இந்த பரதக்கண்டத்தில் என்னன்னாக்கா ராஜாக்கள்லாம் ஆண்ட காலத்துலலாம் அப்போ என்ன எப்படி இருந்தது, இஸ்லாமியர்கள் வரைக்கும் அவர்களும் ஆண்டார்கள். அது வரையிலுமே முழுக்கவும் தமிழ் வருஷம் சித்திரை வருஷம் ஒன்றாம் தேதி அதுதான் தேதியாக இருந்தது. அதை தான் அது வரைக்கும், அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகத்திலையும் அதை கண்டுபிடிச்சிருந்தான். ஆனால் ஆங்கிலேயர்கள் எப்பொழுது நமது பரத கண்டத்தையும் அவர்கள் ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்களோ அன்றைய தினத்திலிருந்து இந்த ஆங்கில தேதியானது கணக்கிடப்பட்டு வந்தது. ஆங்கிலேயர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு அவங்க போனாலும் நாம் இன்னுமா அவள் என்ன வச்சுட்டு போனாலும் அதை தான் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்துருக்கோமே தவிர நம்மளுடைய பாரம்பரியம் என்னவோ அதை நம்ம யாருமே கடைபிடிக்கிறது கிடையாது. அது அவாவா சௌகரியம்.
ஆனால் நம்மளோட பரத கண்டத்தில் நாம் எல்லாரும் எதை தேதியாக வச்சுட்டு இருக்கணும்னாக்கா சித்திரை மாதம் முதல் வரக்கூடிய ஒவ்வொரு தமிழ் தேதியையும் தான் கணக்கு வச்சுக்கணும். இப்போ கலியுகம் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி சில்லற வருஷம், அப்போ அதை தான் போட்டுக்கணுமே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம போடக்கூடாது. அப்படி தான் போட்டிருந்தா முன்னெல்லாம். இப்போல்லாம் வந்து எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இதுவாகி போச்சு. அதனால் இதை நான் யாரையும் கொண்டாட வேண்டாம்னு நான் சொல்ல வரல. ஆங்கில தேதியை நாம் வந்து கடைப்பிடிக்கிறது எவ்வளவு தூரம் தவறுங்கிறத எடுத்துரைக்கிறதுக்காகத்தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேனே தவிர, இந்த ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புது வருஷத்தை வந்து கொண்டாடுறவாளை நான் தடுக்கவே மாட்டேன். ஏன்னா அது அவ ஒவ்வொரு மனிதனுடைய உரிமை, அவன் அவளுடைய இஷ்டம். ஆனால் உண்மை எதுங்கிறத மட்டும்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அதனால் இன்றைய தினம் மார்கழி மாதம் தனுர் மாதம் பதினாறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. ஆங்கில புது வருஷத்தை கொண்டாடக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆங்கில புது வருஷ நல் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அனைவரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில வருஷத்தில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக இருந்துட்டு க்ஷேமமாக இருந்துட்டு அவ அவளுக்கு கிடைக்கக்கூடிய சகல ஐஸ்வர்யத்தோடையும் இருந்துட்டு சத்சந்தான பாக்கியத்தோடையும் இருந்துட்டு குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பு பிரமாதமாக இருந்துட்டு உத்தியோகம் இல்லாத உத்தியோகமானது கிடைச்சி வியாபாரம் வந்து எல்லாருக்கும் செழிப்பாக நடந்துட்டு அதிக லாபத்தை எல்லாரும் பெற்று அனைவருக்குமே கிரகமானது கிடைச்சி பஞ்சபூதங்களினுடைய அகோர தாண்டவம் இல்லாமல் பஞ்சபூதங்களும் சாந்தமாக இருந்துண்டு இந்த பரதகண்டத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இருக்கக்கூடிய ஜனங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஆங்கில புது வருஷ நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சுபம் அஸ்து.